Praise the Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய கிருபையில எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, நம் வழியெல்லாம் அவரை நினைத்து கொள்ளும் போது நம்ம பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறாருங்க. ஆமாங்க, நம்ம நிறைய சூழ்நிலைகளுக்கு கடந்து போகிறோம். ஆண்டவரே, என் கூட யாரும் இல்லைப்பா, நான் இதில் எப்படி நான் பேசுவேன், நான் எப்படி இருப்பேன், எனக்கு அந்த காரியங்கள் கிடைக்குமா, இப்படியெல்லாம் நம்ம நிறைய யோசிச்சுட்டு போகிறோம் இல்லையா? பாருங்கள், நீங்கள் அவரை நினைத்து கொண்டே போங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் கர்த்தரை நினைத்து கொள்ளுங்க. நிச்சயமாக அதை எல்லாவற்றையும் செவ்வைப்படுத்த நம் தேவனால கூடும். அதுக்கு முன்னாடி வசனத்தில் உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் கர்த்தர் பேரில் நீங்கள் நம்பிக்கையாக இருங்கங்க. ஆமாங்க, நம்ம சுய புத்தி என்ன சொல்லுதோ, நம்மளுடைய சிந்தனைகள் எதை சொல்லுதோ அதை நம்ம கேட்காம கர்த்தருக்கு பிரியமாக இருந்து கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நன்மையானதாக தாங்க கர்த்தர் செய்வார். அதனால தான் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதத்தை நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? பதினோராம் வசனம், உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆமாங்க, நம்ம பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் நம்ம அவங்களோட கைகளை நம்மளை ஏந்தி கொண்டு போவாங்களாம். ஆமாங்க, நம்ம வழியெல்லாம் அவரை நினைத்து கொள்ளும் போது தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நம்மளை பாதுகாத்துக் கொள்வாருங்க. ஆமாங்க, தூதனா நமக்கு வருவார். எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாருங்க. நம்மளை விட்டு கொடுக்காத தெய்வங்க நம்முடைய தேவன். மனுஷன்தான் பாரபட்சம் பார்ப்பான். என் பிள்ளை, சின்ன பிள்ளை, பெரிய பிள்ளைன்னா நமக்குள்ளே தான் அந்த வித்தியாசம்லாம். அதே போல் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இதெல்லாம் நம்ம தான் பார்க்குறோம். ஆனால் கர்த்தருக்கு எல்லாருமே ஒன்று தாங்க. ஐஸ்வர்யவானும் ஒன்று தான், இல்லாதவர்களும் ஒன்று தான். கர்த்தருக்கு நம்ம உண்மையாக இருக்கும்போது, நம்ம அவருக்கு பிரியமாக இருக்கும்போது, இதே நீதிமொழிகள் சொல்லுகிறது, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவன் சத்துரு கூட சமாதானமாகும்படி கர்த்தர் செய்வாராங்க. நம்மளுக்கு கூட நிறைய சத்துருக்கள் இருக்காங்கல்ல, எங்கே பார்த்தாலுமே இருக்குது நமக்கு எதிர்ப்புகள். நிறைய பேர் நம்ம மேலே பொறாமையாக இருப்பாங்க, நிறைய பேர் நம்ம மேலே நிறைய குற்றம் சாட்டுவதற்கு ரெடியாக இருப்பாங்க. ஏதாவது ஒன்று சொல்லி நம்மளை டிஸ்மோட்டிவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க நிறைய பேர் இல்லைங்களா? ஸோ இதெல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடாது அப்படின்னா நம்மளுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணுங்க. நம்ம அந்த காரியத்தில் உண்மையாக இருந்துட்டோம் அப்படின்னா, இன்னொரு இடத்துல நூற்றி இருபத்தெட்டு ஒன்று சொல்லப்படுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் பாக்கியவான். ஆம் பிரியமானவர்களே, நம்ம பயந்து நடக்கும்போது, அவருடைய வழியில் நம்ம நடக்கும்போது நம்மலாம் பாக்கியவான்களாக இருக்கிறோமாங்க. அதாங்க வேதம் சொல்லுகிறது. எந்த சூழ்நிலையெல்லாம் நம்மளை தேவன் பாருங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னால் அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்துல வரான். அவர் அல்லாமல் நம்ம பிதா கிட்ட போக முடியாதுங்க. ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறார். அந்த வழியை நம்ம உண்மையாக பின்பற்றிட்டோம்னா, அவர் சொல்கிற அந்த சத்தியத்தை நம்ம உண்மையாக கை கொண்டுட்டோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதா ஆசீர்வாதமானதாங்க இருக்கும். அவங்க ஒருவேளை உங்கள் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அநேக சூழ்நிலைகளை கொண்டு நீங்கள் துக்கமாக இருக்கிறீங்களா? உங்களுக்காக தாங்க இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் உங்கள் வழியெல்லாம் அவரை மட்டும் நினச்சி கொள்ளுங்க. அவர் நம்மளுடைய வாழ்க்கையை செவ்வைப்படுத்துகிறார். உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையை செவ்வைப்படுத்துவார், உங்கள் வாழ்க்கையை செவ்வைப்படுத்துவார். எல்லா சூழ்நிலைகளிலையும் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். அந்த தேவனை நீங்கள் உறுதியாக பிடித்து கொள்ளுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க. ஆமாங்க, அவர் சொன்னதுபடி அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறதுனால அந்த ஜீவனுக்கு போகிற வாசல் எப்படி இருக்குதான், ரொம்ப குறுகி இருக்காம். அந்த குறுகின வாசலுக்குள்ள அதை கண்டுபிடிக்கிறவங்க ஒரு சிலர் தானா.
அந்த ஒரு சிலராக நம்ம இருப்போம். உண்மையாக கர்த்தரை பின்பற்றுவோம், அவருடைய வழியில் நடப்போம். நிச்சயமாக நம்மை நம்ம குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.